குருவோட அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக தான் இருக்குது. உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு அமைஞ்சிருக்காருன்றது உங்களுக்கு குடும்ப சூழ்நிலையிலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு சாதகமாக தான். புதனும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை உருவாகும். எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஃபேமிலிலையும் சரி, சுக்கிரனோட அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குன்றனால கணவன் மனைவி ஒற்றுமைன்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இத்தனை நாள் நீங்கள் வந்து ஒரு மோதலோட இப்போ புதுசாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேண்டு ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினை உங்களுடைய வேலைகள் அதிகமாக கொடுக்கறது, உங்களுடைய கைட்லைன்ஸ் அதிகமாக கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். அது உங்களுக்கு பெருசாக லாஸ் ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால் பணத்தை தாண்டி வேற எப்படி பிஸ்னஸில் நீங்கள் இன்வால்வ் ஆகலான்றதை சிந்திச்சு அதில். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷம் ராசி. மேஷ ராசி காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி முதல் ராசி. இந்த ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது குருவோட அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக தான் இருக்கு. உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு அமைஞ்சிருக்காருன்றது உங்களுக்கு குடும்ப சூழ்நிலையிலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு சாதகமாக தான் இருக்கு. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கு, அது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். அதாவது என்னன்னா, உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு இருக்கிறது வந்து உங்களுக்கு ஃபேமிலிலையும் சரி, உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. புதுசாக வீடு வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், ஏதாவது வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்ததான் உங்கள் ராசி அதிபதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசி அதிபதி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இருந்தாலுமே அங்க ஆட்சி பெற்று இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த ராசி அதிபதியோட ஆட்சி பெற்று இருப்பது ரொம்பவே நல்ல விஷயம்தான். இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துல இருக்கு. அப்போ கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி தனித்தெல்லாம் இல்லை, கூட புதன் கிரகம் இருக்கு. புதன் வந்து பத்தாம் தேதியிலேருந்து வக்ரம் அடைஞ்சு பின்னாடி போகிறாரு. ஆனா புதனும் செவ்வாயும் ஒன்னா இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை உருவாகும். எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரியன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல நுழையிறாருன்னும் போது அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முதல் பாதி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமாகவே தான் இருக்குது. இரண்டாம் பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் போராடணும், கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அதிக முயற்சி எடுத்து நீங்கள் போராடுற மாதிரி இருக்கும். போராடினீங்கன்னா சக்ஸஸ். ஏன்னா குரு வந்து அங்கே வந்து உங்கள் ராசி அதிபதியை பார்வை செய்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி மேலே பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் போராட்டத்தோடு தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஐயோ என்னால் முடியலப்பா, நான் எத்தனை வாட்டி முயற்சி எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் விட்டுடாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி எடுக்க வேண்டியது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்றது உங்களுக்கு ரொம்பவே நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல மூல திரிகோணத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னும் போது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு சப்போர்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அவரோட சப்போர்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு கரெக்டான சப்போர்ட் கொடுப்பாரு, கரெக்டான கைட்லைன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலையும் சரி சுக்கிரனோட அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குன்றனால கணவன் மனைவி ஒற்றுமைன்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இத்தனை நாள் நீங்கள் வந்து ஒரு மோதலோட ஒரு பேர் அமைதியோட பேசினா எங்கே பிரச்சனை வந்துடும், அதனால நம்ம பேசாமல் இருக்கிறத பெட்டர்ன்றது நீங்கள் ஒரு மௌன விரதத்தை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க சப்போர்ட்டு கிடைக்கும். ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைனா பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அதுவும் இந்த மாத இறுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறாருன்னும் போது நீங்கள் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். எந்த மாதிரிலாம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம்? அதாவது என்னென்னா உங்களுக்கு இப்போ பிஸ்னஸ்ல நல்லா போகுது, பார்ட்னர்ஷிப் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபேமிலிலையும் ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குன்னும் போது நீங்கள் அதை நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க. நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதும் இல்லை நீங்கள் புதுசாக செலவு, ஏன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாக எடுத்துகிட்டு வரும், செலவுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த செலவுகளை நீங்கள் எப்படி குறைச்சிக்கிறதுன்றதை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா செலவுகளை எப்படி குறைக்கணுன்றதை நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு நீங்கள் வந்து செலவு பண்ணுறதும் சரி, அதே மாதிரி செலவுகள் இது இம்பார்ட்டண்ட்டா, இது இப்போ நெசசரியா அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதும் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா வ சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது திரும்பவும் உங்களுக்கு செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். கடந்த நான்கு மாதத்துல கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் செலவுகள் டபுள் மடங்கு ஆகும். அந்த செலவுகள் மோஸ்ட்லி உங்களுக்கு பயனற்றதா இருக்குன்றதுனால இப்போ புதுசாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேண்டு ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னும் போது நீங்கள் இந்த இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இனிஷியல் அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இனிஷியல் அமௌண்ட்டுன்றது ரொம்ப லோவாக குறைச்சி குறைச்சி கொடுங்க. இல்லைன்னா அதுவே தேதி தள்ளி போடுங்க. இந்த மாதம் வேண்டாம், பர்டிகுலராக இந்த மாதம் வேண்டாம். நீங்கள் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து லோன் ப்ராப்பர்ட்டிக்கோ இல்லை எதுக்காவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ நீங்கள் அப்போ கூட டிசைட் பண்ணிக்கலாம். பட் இந்த மந்த் வேண்டாம். இந்த மந்த் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியில் இல்லை ஃபினான்ஷியலாக லேண்டு ப்ராப்பர்ட்டிக்கு எதனால் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னாலும் சரி, அது இந்த மாதம் தவிர்த்துக்கிறது நல்லது. பிஸ்னஸில் உங்களோட கன்சல்டேஷன் அதிகமாக ஏற்படுத்திக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களோட உழைப்பும் சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் கிட்ட நீங்கள் எந்த மாதிரி இருக்கணும்னா, செலவுகளை குறைச்சிக்கிறது, பணத்தோட தேவைகளை அதிகமாக ஏ ஏற்படுத்திக்காம உங்களுடைய வேலைகளை அதிகமாக கொடுக்கறது, உங்களுடைய கைட்லைன்ஸ் அதிகமாக கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். அது உங்களுக்கு பெருசாக லாஸ் ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால் பணத்தை தாண்டி வேற எப்படி பிஸ்னஸில் நீங்கள் இன்வால்வ் ஆகலான்றதை சிந்திச்சு அதில் செயல்படுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும், மேஷ ராசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா பத்தாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசி அதிபதியோடு தான் புதன் இணைவு பெற்றிருக்காருன்னும் போது உங்களுக்கு ஸ்மார்ட் திங்கிங் நல்லாவே இருக்கும், புத்தி நல்லா வேலை செய்யும். அவரே வந்து பன்னெண்டாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து வக்ரம் அடைஞ்சிட்டு துலாம் ராசிக்கு வந்துடுறாரு. துலாம் ராசிக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்வை செய்கிறாருன்னும் போது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி பயணம் ஏதாவது மேற்கொள்ளணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும், இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி படிக்கிறீங்கன்னாலும் அதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் பயணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பயண நேரத்தில் மோஸ்ட்லி நைட் டைமில் அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. அதே மாதிரி பயண நேரத்தில் கொஞ்சம் உங்களோட சேஃப்டிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கார் ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறத உங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலையில் ஏதாவது ஒரு கோளாறு உண்டு பண்ணும். கண்டிப்பாக உங்கள் தலையில் ஏதாவது அடிபடுறதுக்கோ இல்லை ஜாயின்ட்ஸ் ஏதாவது வந்து மசில்ஸ் ஏதாவது வந்து கொஞ்சம் வீக்கன் ஆகிறதோ அந்த மாதிரியான ஹெல்த்தில் கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா? அதனால நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் அந்த வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் பேக் பெயின் ரொம்ப அதிகமாக ஏற்படும். அந்த பேக் பெயின்னால நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலையாக தான் இருக்கும். உங்களுக்கு யோக கிரகமான குரு உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு தைரியம் வீரியம் கொடுக்குங்க. ரொம்ப தைரியமாக முயற்சிகள் எடுப்பீங்க. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்த்தலாம். அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஜாப் சேஞ்சஸ்க்கு ரொம்ப நாளாக காத்திருந்திருப்பீங்க மேஷராசினர். ஜாப்ல ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்குது, எதுவுமே செட் ஆகலை, நமக்கேற்ற மாதிரி எந்த இதுவும் இல்லை, அதனால நம்ம எப்படியா சேஞ்ச் ஆகி போகணும், நமக்கு இதில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்காதான்னு மேஷராசினர் கடந்த நான்கு ஐந்து மாதமாகவே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதிக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு தைரியத்தையும் ஒரு முயற்சியும் உண்டு பண்ணாலுமே ராசி அதிபதி மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்றது உங்களுக்கு அது ஒரு நெகட்டிவ் சைன் தான். அது வந்து ஒரு தடுப்பு தடங்கள் மாதிரி தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது ஒரு தடங்களை தாங்க உண்டு பண்ணும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னும் போது அது முயற்சிகளை எடுத்து வச்சு அதுல இருந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஆக பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் சனி வந்து நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல இருந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸ் கொடுத்துரும். அதுலேருந்து நீங்க புதுசா கத்துப்பீங்க. ஓ, இத்து இத்தனை நாள் நம்ம இதுல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ரியாலிட்டி அந்த அந்த மெச்சூரிட்டியை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல ஜாப்ல யாரெல்லாம் சேஞ்சஸ் வரணும்னு முயற்சி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க முய எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பா குட் சேஞ்சஸ் இருக்குங்க. அதுல நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குருவும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு, சுக்கிரனும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குன்னும் போது உங்களுக்கு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இதுக்கு முன்னாடி ஏதாவது சிக்கலா இருந்திருக்கும். ஏன்னா கடந்த மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை, எந்த ஒரு அமைப்புமே ஸ்ட்ராங்கா இல்லை. எங்க எதை போய் பேசினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெருடலாகவும் ஒரு பிரச்சனையாகவுமே இருந்திருக்கும். பட் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. மேரேஜுக்கு யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்க, மேரேஜுக்காக காத்துட்ருக்கீங்க, அலைன்ஸுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ஒன் மந்த் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டியது வருங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னும் போது பர்டிகுலராக லேடிஸ்க்கு வந்து அவ்வளோ நல்ல அலைன்ஸாக வராது. ஓகேங்களா? அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது பெட்டராக இருக்கும். நல்ல அலைன்ஸ் வந்தாலுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடங்கள் ஏற்படும். அதாவது என்னன்னா அவங்க ஓகே சொல்ல வந்தாலுமே கரெக்டாக அந்த டைம்ல வந்து ஒரு தடங்களோ ஒரு தடைகளோ உண்டு பண்ணும். ஃபோன் கால் கட் ஆகலாம், நீங்கள் பேசிட்டே இருக்கும்போது ஃபோன் கால் கட் ஆகலாம். அதெல்லாம் ஒரு அபசகுணமாக எடுத்துக்க வேணாம், அது தடங்களை தான் உண்டு பண்ணுது. ஆனால் இருந்தாலுமே அடுத்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது அப்படின்னும் போது அப்போ நீங்கள் இதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பி. ஸோ இந்த காலகட்டத்தில் மேரேஜுக்காக யாருன்னா பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக போயிட்டுருக்குன்னா அதை அப்படியே விட்டுருங்க. Go with the flow. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பண்ணுங்கள். புதுசாக எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். இப்போ பண்ணிட்டு வர்றதே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதனால் மேஷ ராசினர் புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். புது முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே எடுத்த முயற்சிகளுக்கு இப்போ பலன்கள் ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.